நண்பர்களே வணக்கம். நாங்க வகுப்புலங்க அடிக்கடி சொல்லுவோம், எப்பா நல்லா கொஞ்சம் கவனிங்கப்பா மாணவ செல்வங்களே, நாங்க சொல்றதுல ஏதோ ஒரு ஐடியா, ஏதோ ஒரு வார்த்தை, ஒரு ஃப்ரேஸ், சொற்றொடர், அதை நல்லா கவனிச்சு அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா ஒருவேளை எதிர்காலத்துல அது உங்க வாழ்க்கையே மாற்றி போட்டு விடும்பா, கொஞ்சம் கவனிங்கன்னு சொல்லுவோம். அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்சிடென்ட் என்னுடைய டீச்சிங் கரியர்ல நடந்ததுங்க. எங்க காலேஜ்ல Group Discussion Forumனு ஒண்ணு இருக்கு. ஒரு தலைப்பு, அதனுடைய நன்மை தீமை, மெரிட்ஸ் டிமெரிட்ஸ், அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இப்படி இருக்கும். இதை நாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு பேப்பர்ல நாங்க டைப் பண்ணி ஒரு 120 பேர் அதுல மெம்பர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவோம். நாங்க புதன்கிழமை, ஒவ்வொரு புதன்கிழமையும் ராத்திரி 6:30 மணில இருந்து 8 மணி வரைக்கும் எங்க காலேஜில் நடக்கும். அப்படி ஒரு முறை நான் பண்ணும்போது ஒரு டைட்டில் கொடுத்துருந்தேன், Brain drain boon or bane. Brain drain, நம்ம நாட்டில் படிச்சுட்டு அறிவு திறமையெல்லாம் வளர்த்துட்டு வெளிநாடுல போய் அவங்களது நன்மைக்காக அதை பயன்படுத்துறது தான் பிரெயின் ட்ரைன். பூன் அதனுடைய நன்மைகள் என்ன, பெயின் அதனுடைய தீமைகள் என்ன, அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் மெரிட்ஸ் டிமெரிட்ஸ். அதை நாங்க சொல்லும்போது என்ன பண்ணுவோம்னாக்கா, திரும்பவும் அந்த கிளாஸ்ல சொல்லிட்டு ஒவ்வொரு பையனையும் பேச வைப்போம். அப்போ அந்த மைக்கை பிடிச்சு பேசுறதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்குங்க. 3 நிமிஷம் தான் பேசணும். 3 நிமிஷம் பேசுறதுக்கு பயங்கர போட்டி இருக்கும். இந்த டைட்டில் கொடுத்து நான் பேச வைக்கும்போது ஒரு பையன், சங்கர்ன்ற பையன், தேர்ட் இயர் கெமிஸ்ட்ரி, இது ஆரம்பத்தில் நடந்தது. அந்த வருஷ கடைசியில வந்து ஸ்டெர்லைட்ல ஆபீசர் போஸ்ட்டுக்கு கால் ஃபார் பண்றாங்க. இவன் அப்ளை பண்ணிடுறான். மதுரை பாண்டியன் ஹோட்டல்ல நடக்குது. 100 பேர் அப்ளை பண்றான். அது ரிட்டன் டெஸ்ட்ல எல்லாம் பாஸ் பண்ணி அப்படியே வடிகட்டி வடிகட்டி 10 பேரை சூஸ் பண்ணியாச்சு. 5 போஸ்ட் இருக்கு. அந்த 10 பேரை ஒரு ஹாலில் உட்கார வச்சு டைட்டில் கொடுக்குறாங்க. இதே டைட்டில்ங்க, fortunately brain drain boon or bane. அந்த 10 பேர்ல 5 பேருக்கு பிரெயின் ட்ரைனுக்கும் சரியான அர்த்தம் தெரியல, பூனுக்கு கொஞ்சம் தெரியுது, பெயினுக்கு அர்த்தமே தெரியல. சங்கர் எங்க மாணவன் நல்லா பேசுவான். இது என்னோட குரூப் டிஸ்கஷன்ல அவன் அருமையா பேசியிருக்கிறான். அவனுக்கு பிரெயின் ட்ரைனுக்கு அர்த்தம் தெரியும், பூன் பெயினுக்கு அர்த்தம் தெரியும். வெளுத்து வாங்கிட்டான். 5 நிமிஷம் பேச சொன்னாங்க. 5 நிமிஷம் அழகா ஆங்கிலத்துல பேசிட்டான். ஏன்னா ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்துருக்கோம்லங்க. செலக்டட். அப்ப அவன் என்கிட்ட சொன்னான், நீங்க சொன்ன வார்த்தை சார், டேய் ஏதோ ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு ஃப்ரேஸ், ஏதோ ஒரு ஐடியா, ஒரு கான்செப்ட் நல்லா கவனிச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு வாழ்க்கையை அது வந்து ஒரு பாதையை மாற்றி விடும்பான்னு சொன்னேன்ல. It was a turning point in my life sir. உண்மையிலே இதை மறக்கவே முடியாது அப்படின்னு சொன்னான். அதனால மாணவ செல்வங்களே, வகுப்புல எல்லாரும் நல்லா கவனிக்கணும் ஆசிரியரை. சரியா? நன்றி.